துளாராசி மெய்யன்பர்கள், துளாராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான ஒரே ஒரு மூலிகை என்ன அப்படின்னு நம்ம கணக்கெடுத்தால் அதே தான், துவரஞ்செடி தான். அதை விட சிறந்த மூலிகை துளாராசிக்கு எதுவுமே இல்லை. துவரஞ்செடிக்கு காப்பு கட்டி அஷ்ட திக்கு எட்டு திக்குலையும் துவரம் பருப்பையே யார் துளாராசி மெய்யன்பர்கள் துவரைக்கு காப்பு கட்டணும். எப்போ? செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையில் அது நூற்றி எட்டு ஸ்பூன் துவரம் பருப்பு இருக்கணும். அந்த இடத்த சுத்தம் பண்ணி மஞ்சள் தண்ணிலாம் தெளித்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த துவரம் செடியில் சுற்றிலும் எட்டு திக்குலையும் நூற்றி எட்டு நூற்றி எட்டு முறை ஓம் அங்காரகாய நம, ஓம் அங்காரகாய நமன்னு நூற்றி எட்டு முறை சொல்லணும். எட்டு திக்குலையும் சொல்லணும். அப்போ எண்ணூற்றி அறுபத்தி நாலு முறை வரும். எட்டு திக்குலையும் முறையாக உரு உரு போட்டுட்டு அதுக்கப்புறம் வடக்க போகிற வேறு பன்னீர், சந்தனம், குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வச்சு முறையாக வந்து வடக்க போகிற வேற நம்ம வந்து அந்த தோரஞ்செடியிட்ட வேண்டுகோள் வச்சுட்டு குலதெய்வத்தை வேண்டிட்டு முறையாக அந்த வேரை கட் பண்ணி நீங்கள் பன்னீர் விட்டு தான் எடுத்துக்கணும். பால்லாம் விடக்கூடாது, தப்பான விஷயம். மூலிகையிடம் பால் கொண்டு செல்வது தவறு, முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. அது மாதிரி எடுத்து நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம் ஓம் அங்காரகாய நம, அவ்வளோதான். அதை எடுத்துட்டிங்கன்னா எடுத்துட்டு சகோதரன், உங்களுக்கு இளைய சகோதரன் சகோதரி மூலமாக மறுவாரத்தில் உங்களுக்கு தம்பி சகோதரனாக இருக்கணும் இல்லை சகோதரியாக இருக்கணும், அவங்க மூலமாக நீங்கள் வந்து அந்த வேரை வாங்கி கட்டிக்கிட்டீங்கன்னா, அது சுப்பிரமணியர் கோயில் முருகன் கோயிலில் வச்சு கட்டிக்கிட்டீங்கன்னா யாருக்கு? துளாராசிக்காரங்களுக்கு நல்லது. ஆகவே துளாராசிக்காரர்களே, அப்படி செய்து இப்படி வாழுங்கள்.